வணக்கம் நேர்களே. பதினான்காம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்கள் பார்ப்போம். மேடராசி நேர்களே, தொழில் ரீதியில் புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். தடைகள் விலகும். எதிர்பாராத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வந்தாலும் சமாளிப்பீர்கள். வெற்றிக்குரிய நல்ல நாள். இடபராசி நேர்களே, வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். பண விடயத்தில் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். கருத்து முரண்பாடுகளை வளர்த்து கொள்ளாதீர்கள். விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் நன்மைகள் தரும். மிதுனராசி நேர்களே, உங்களின் நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்டம் கிட்டுவதற்கான சூழலும் உருவாகும். புதிய நபர்களால் நன்மைகள் ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வெற்றிகளை உணர்வீர்கள். கடகராசி நேர்களே, போட்டிகள் அதிகரிக்கும். மறைமுகமான எதிரிகளால் வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். அவதானம் தேவை. வண்டி வாகனங்கள் செல்லும் போது நிதானத்துடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் இறை நம்பிக்கையும் பொறுமையும் அவசியம். சிம்மராசி நேர்களே, நினைத்த காரியங்களை செயல்படுத்தக்கூடிய சூழல் உருவாகும். தடைகள் விலகும். அந்நியர் தலையீடுகளை முயற்சியால் வெற்றி கொள்வீர்கள். வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். வாக்குறுதிகள் கொடுப்பீர்கள் என்றால் நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். அவதானம் தேவை. அவசர முடிவு வேண்டாம். துளாராசி நேர்களே, தன்னம்பிக்கையும் தைரியமும் தேவையான நாள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். குடும்பத்தில் வீண் கருத்து முரண்பாடுகள் ஏற்படுவதற்கான சூழல் அமையும். நல்ல நட்புகளிடையே மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். விருச்சிகராசி நேர்களே, பண விடயத்தில் அவதானம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். மறதியால் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேர்களே, எதிர்பாரா மகிழ்ச்சிகள் உருவாக்கக்கூடிய நல்ல நாள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். திடீர் பிரயாணங்களால் நன்மைகள் உண்டு. மகர ராசி நேர்களே, தடைகள் விலகும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தன்னம்பிக்கைக்குரிய நல்ல நாள். கும்பராசி நேர்களே, வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். கருத்து முரண்பாடுகளால் நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழல் உருவாகும். எனவே அவதானத்துடன் செயலாற்றுங்கள். மீனராசி நேர்களே, மகிழ்ச்சியான நல்ல நாள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் கிட்டும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் மறையும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும்.